ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு புது கார் வாங்க போகிறோம். அந்த கார் மாடல் வந்து Suzuki Ertiga 7 seater car. கம்மியான ரேட்டில் கிடைக்கும். நம்ம எங்கே வாங்கினோம்? அல் ரோஸ்ட் மரியில் வாங்கினோம். இப்போ டிராஃபிக் தான் இருந்துச்சு. நம்ம எமிரேட்ஸ் ஃப்ளைட் தான் பார்த்தோம். ஒரு அங்கிள் இருக்கார். நம்ம கார் எடுத்து தான், என் அப்பாவுக்கு மட்டும் தான் கார் ஓட்ட தெரியும். அதனால ஒன்று கார் இருக்குது நம்ம நிசான் சன்னி காரு. அப்போ ரெண்டுமே அப்பாவுக்கு வந்து ஓட்ட ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அப்பா ஒன்றையும் ஒன்று தான் ஓட்ட முடியும். அதனால நம்ம ஒன்று அங்கிள் கார் போயிட்டு இருந்தோம். நான் அது வந்து அப்பா தெரிஞ்சவங்க தான். போகிற வழியில நான் ஹைவேல நம்ம போயிட்டு இருந்தோம். நிறைய எமிரேட்ஸ் ஃப்ளைட்டு தான் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். நிறைய ஃப்ளைட்ஸ் இருந்துச்சு. நிறைய ஃப்ளைட்டு இன்னும் ஒரே ஃப்ளைட்டாக தெரியல. ஓகே, பார்த்தீங்கன்னா அது வந்து ஹுண்டாய் காரு. இப்போ நம்ம ஹுண்டாயில் தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரோஸ்மனியில் வரும்போது நம்ம உங்ககிட்ட சொல்லுறேன், ஓகேயா? இப்போ நம்ம வந்து ஹைவேல ரொம்ப லாங் ட்ராவல் மாதிரி இருக்குது. துபாய்க்கு போனோம். அது வந்து துபாய்க்கு போயிட்டு இருக்கும்போது அவங்க போகிற வழியில் பார்த்தா நல்லா ட்ரீஸ்லாம் இருக்குது. ட்ரீஸ் மட்டும் கிடையாம இப்போ நம்ம சுசுகி ஷோரூமுக்கு வந்துட்டோங்க. சுசுகி ஷோரூமுக்கு இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னா என்னோட அங்கிள் தான் வருங்க. அவங்க தான் ஓட்டிட்டு இருந்தாங்க காரை. இப்போ நம்ம சுசுகி கார் நம்ம நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதோ இதான் நம்ம சுசுகி எர்டிகா. நல்லா பெரிய பெருசு காரு. டொயோட்டா லேண்ட் க்ரூசர் சைஸில் இருக்கும். 7 சீட்டர் காரு. பின்னாடி தான் நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு. அட்வான்ஸ் வாங்குனீங்கன்னா டிக்கிக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அது மட்டும் கிடையாம பேசிக் வாங்கினா கொஞ்சம் ஸ்பேஸாக இருக்கும் டிக்கிக்கு. இப்போ நான் வந்து பேசிக் வாங்கிக்குவோம். இது அட்வான்ஸ் வாங்கினா அது வந்து ஹைப்ரிட் மாடல் கிடையாது. அதுக்கு நம்ம சுசுகி ஷிஃப்ட்டு, சுசுகி பெங்களூரு அதெல்லாம் ரேட்டு கூட இருக்குது சுசுகி எர்டிகாவுக்கு மேலே, 7 சீட்டர் காருக்கு மேலே. ஏன்னா அட்வான்ஸ் மாடல் வந்து ஹைப்ரிட்டு. இது வந்து இது கார் வந்து அட்வான்ஸே வாங்கினா இந்த காரில் ஹைப்ரிட் கிடையாது சுசுகி எர்டிகாவில். அதுக்குதான் வந்து மற்ற காருங்கெல்லாம் ரொம்ப ரேட்டு கூட இருக்குது. இங்கே பாட்டி, ஆனால் நம்மளுக்கு கார் பிடிச்சிக்கோங்க. பின்னாடி ஏசி நல்லா சேஃப்டியாக இருக்குது. நம்ம டோர் ஒழுங்கா மூடலைன்னா அப்படியே காமிக்கும். அதுக்கு நம்ம பூச்சி தான் பண்ணோம். அதுக்கு ஒரு தனியாக பூச்சி பண்ண ஆள் தான் வந்துருக்காங்க. பாருங்கள், நம்ம சுசுகி எர்டிகா செம்மையாக இருக்குங்க காரு. உள்ளே பார்த்தா நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நம்ம சீட் பெல்ட் போடலைன்னா அது வந்து என்ன காமிக்கணும், வேறையோ சீட் பெல்ட்டு வேறையோ சீட் பெல்ட்னா அலாரம் காமிக்கும். அதே டோர் வந்து ஏன்னா ஒழுங்காக சாட்டலைன்னா காரையும் ஒர்க் ஆகாது. டோர் ஒழுங்காக சாட்டலைன்னா காரையும் நல்லா ஒர்க் ஆகும். இங்கே பார்த்தீங்களா, அது 120க்கு மேலே ஸ்பீட் போனால் அது வந்து அலாரம் அடிக்குது. அது எல்லாமே நான் நோட்டீஸ் பண்ணிட்டு தான் வந்தேன். போகிற வழியில் காருக்குள்ளே நான் தூங்கிட்டேங்க. அது ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ரெஸ்ட்டாக அடிச்சிச்சு. ஏன்னா நம்ம வந்து கோயிலுக்கு தான் போனோம். அதுக்கு ஜெபலேறு கோயில். ஏன்னா அது வந்து ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. பூஜைலாம் முடிச்சுட்டு நம்ம காருக்கு டயரை லெமன்லாம் வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம வந்து 5 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கார் ஆயிரும். 5 இயர்ஸ் ஆக வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 5 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஓன் காராக ஆயிரும். அது வரைக்கும் லோனில் இருக்குது இது காரு. பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த டயர்ஸாக செம்மையாக இருக்குங்க. பின்னாடி ஒன்று பார்த்தா ஒன்று எக்ஸ்ட்ரா டயர் இருக்கும் பின்னாடி. இதோ கார் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Silver colour. என் அம்மா ரெட் கார் சூஸ் பண்ணாங்க, நான் ரெட் கலர் சூஸ் பண்ணேன். ஏன்னா சில்வர் கலராக வந்து சன்னுக்கு நல்லா நல்லா இருக்கும். அது என்னன்னா நம்ம நிசான் சைடில் வந்து மேலே ஃபில்லாக பார்த்தா ஏதாச்சும் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் தானே. அது ஃபுல்லாக க்ரேயாக இருந்துச்சு. அந்த இந்த கலர் ஒயிட்டாக இருந்துச்சு. ஒயிட்டாக இருந்துச்சுன்னா நிறைய சன்லைட்டை தான் அப்சர்வ் பண்ணார். ஆனால் க்ரேயில் நிறைய சன்லைட்டை அப்சர்வ் பண்ணுவார். அதனால ரொம்ப என்னன்னா ஹாட்டாக இருந்துச்சு. இப்போ அதனால என்ன ஒயிட்டு வாங்கும் போது கொஞ்சம் அப்சர்வ் பண்ணாமல் இருந்துச்சு. சில்வர் வந்து குட் கலருங்க. அது வந்து ராயல் கலரு. பாடு இதோ கோல்டு இருந்துச்சான்னு கேட்டேன். கோல்டு இருந்துச்சுன்னா டார்க் கோல்டா, லைட்டு கோல்டு இருந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். நம்ம ஹைவேல போயிட்டு இருக்கோம், நம்ம கார் மட்டும் தான் ஷைனிங்காக தெரியும். ஆனால் சில்வரே ஓகேடா. டஸ்ட்டு பட்டுச்சுன்னா நிறைய டஸ்ட்டு தான் வந்து என்னன்னா டூசி தான் தெரியாது. அதான் டஸ்ட்டுன்னு சொல்லுறேன். இதோ பாருங்க, நமக்கு ஹெட்லைட்ஸு எல்லாமே இருக்குது காரில். நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நம்ம வாட்டர் பாட்டில் வைக்க நமக்கு எத்தனை ஸ்பேஸ் இருக்குன்னா நம்ம நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஃபோர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், 6 வாட்டர் பாட்டில் வைக்கலாம். அது வரைக்கும் நம்ம காரில் நிறையா வாட்டர் பாட்டில் வைக்கிற ஸ்பேஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாம நிசான் சைடில் வந்து ரோலர் மாதிரி இருக்கும். நம்ம விண்டோ ஓப்பன் பண்ண நைட்டு காரில் ரோலர் மாதிரி இல்லாமல் டாக்ஸி மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட நான் ஏதாச்சும் ஃபாலோ மறந்துட்டேன். இது கார் வந்து என்ன சுசுக்கி வந்து இந்தியாவில் வந்து டாக்ஸியாக கிடக்கு. ஏன்னா சுசுக்கி தான் பெஸ்ட் ஆப்ஷனு. இந்தியாவில் வந்து சுசுக்கி தான் வந்து நல்ல காரு. ஜப்பானீஸ் காராக ரொம்ப ஃபேமஸான காருங்க. ஆனால் இது Suzuki Ertiga வந்து இந்தியா மாடலு. இது இந்தியாவிலேருந்து தான் மேட் பண்ணாங்க. சுசுகி கம்பெனியில் வந்து Japanese car, Nissan, Toyota, Suzuki, Mitsubishi இன்னும் நிறையா கார்ஸ்லாம் இருக்குது. எதெல்லாம் ஜப்பான்லேருந்து மேட் பண்ணாங்களோ அதான் செம்மையான காரு. கியாவும் வந்துச்சு, கியான்னு புது கியா மாடலு. அது எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, எந்த கண்ட்ரி கூட தெரியாது. அதுக்கு ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு 2025ல். இது 1 மந்த்து 2 மந்த்து தான் ஆயிக்கும். அது வரைக்கும் ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு கியா. அது புது மாடல் கியா வந்த மாதிரி இங்கே பார்த்துருக்கீங்கன்னா இப்போ நம்ம வந்து நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம சுசுகி ஷோரூமில் பேக்கில் இருக்கும். பேக்கில் நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம். பூரா நம்ம தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. என் தம்பி வந்து உள்ளே டக்குன்னு போய் உக்காந்து ஏசிக்கிட்ட உட்காந்துட்டான். பின்னாடி தான் ஏசி இருக்குது. என்னன்னா கார் என்னன்னா குட்டாக தான் இருக்குது. செம்மையான பெரிய காரு. நான் நம்ம நிசான் சைடில் தான் இருக்கும் போது கார் நம்ம வந்து ரொம்ப குட்டியாக தெரியும். அதனால ரொம்ப குட்டியாக இருக்கும். இதே சுசுகி எர்டிகா போகும்போது நல்லா ஹைட் இருக்குது. அவன் நம்மளாம் பெரிய பெரிய காரை நம்ம பார்க்கும்போது அட ஹைட்டில் தான் நம்ம கார் இருக்குது பாருங்க. இதுலேயே நம்ம வந்து பெட்டு மாதிரி பண்ணிக்கலாம். பின்னாடி தான் பெட்டு தான் இருக்குது, பெட்டு மாதிரி தூங்க. இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கும் போது போயிட்டு இருக்கும் போது ஏதோ நம்ம கார் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஒன் டிரைவிங் டெஸ்ட் பண்ணறான் பாருங்க. டிரைவிங் டெஸ்ட் பண்ணனால என் அப்பா வந்து போகிறாரு. இங்கே பாருங்கிறேன் இதோ. ஆனால் நைட்டில் எது மாதிரி இருக்குன்னு தெரியாது. அதனால தான் என்ன கட்டார்னு பிளேஸ் இருந்துச்சு, அங்கிட்டு நம்ம போனோம். அது லாங் ட்ராவல்க்காக. இப்போ நம்ம ஜபுலி கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கும் போது காரில் தான் வந்து என்னதான் இருக்குன்னு என் அப்பா சொல்லுவார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜபுலலியில் உள்ள கோயிலுக்கு வந்துட்டோம். வந்து இங்கே சாமிக்கிட்ட வந்து நம்ம கீயை வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம பிஸ்வா ஹரிஸ்வா ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போகிறோம். அதில் ஒரே ஜாலி ஆகிட்டாங்க. ஆஹா, நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம், சாமி கும்பிட போகிறோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சந்தோஷத்தில் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எப்பவும் போல் நம்ம ஊரில் மாதிரி புளியோதரை கிடைக்குமா, பொங்கச்சோறு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவனுக்கு இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கி தரேன்டா வாடா அப்படின்னா ஒரு 10 கிராம்ஸ் கொடுத்தோம்னா கொடுத்துருவாங்க. அப்படியே போனோம். போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்கள்ட்டயே பூஜை பண்ணிவிட்டு அங்கேயே கார் கீயை வச்சுட்டு அப்படியே திரும்பி ஒரு கோயிலை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லா கடவுள்கிட்டையும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு திரும்பி அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னோம். அப்போ தான் ஹரிஸ்வா சொன்னான், அப்பா பழனி பஞ்சாமிர்தம் கிடைக்குமா அப்படின்னா. டேய் வாடா போவோம் அப்படின்ட்டு இழுத்துக்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.